ஒரு அமைதியான இரவில் ஒரு பெரிய அழகான பங்களாவில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது பெரிய கடிகாரத்தின் சத்தம் அந்த பங்களோவில் எதிரொலித்தது. அந்த பங்களாவின் வேலியின் அருகே ஒரு மங்கலான நிழல் நகர்ந்தது. அது வேறு யாருமல்ல, திருடன். அந்த திருடன் இந்த பங்களோவில் திருடுவதற்குரிய தேவையான ஆயுதங்களுடன் தயாராக இருந்தான். அந்த பங்களா ஒரு பெரிய செல்வந்தருக்கு சொந்தமானது. அந்த பங்களோக்குள்ள ஒரு பெரிய பீரோ ஒன்று இருக்குது. அந்த பீரோக்குள்ள தங்கம், வைரம், காசு, டைமண்ட் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை நம்ம திருடிட்டா போதும், கோடீஸ்வரன் ஆயிடலாம். இனிமேல் திருடவே தேவையில்லை என்று முணுமுணுத்தபடி அந்த திருடன் பங்களோவின் வேலியை தாண்டி குதித்தான். அப்பொழுது மாயா என்ற சிறு குழந்தை தண்ணீர் குடிப்பதற்காக வெளியே வந்தாள். அதே சமயத்தில் திருடன் ஜன்னல் வழியாக வீட்டுக்குள் நுழைந்தான். அதை கவனித்த மாயா ஃப்ரிட்ஜ் அருகே சென்று ஒளிந்து கொண்டாள். அவளுடைய இதயம் துடிதுடித்தது. இருந்தாலும் அந்த குழந்தை மிகவும் அமைதியாக இருந்தாள். அந்த திருடன் என்ன செய்கிறான் என்பதை நோட்டமிட்டு கொண்டே இருந்தாள். அந்த திருடன் நேரடியாக பீரோவின் அருகே சென்றான். தன்னிடம் இருந்த டார்ச் லைட்டை பயன்படுத்தி பீரோவை திறக்க ஆரம்பித்தான். அடடா, இவ்வளோ சீக்கிரமாக பீரோவை கண்டுபிடிச்சிட்டோமே, இன்னைக்கு ஒரு வேட்டையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான் என்றபடி பீரோவை திறக்க ஆரம்பித்தான். அப்பொழுது மாயா தன்னிடம் இருந்த செல்போனை பயன்படுத்தி போலீஸ் நிலையத்துக்கு ஃபோன் செய்தாள்.
ஹலோ, போலீஸா? எங்கள் வீட்டில் திருடன் வந்துட்டான், நீங்கள் சீக்கிரமாக வாங்க, அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க
என்று கூறினான். போலீஸ்காரரும் பாப்பா இதோ வருகிறேன் என்று கூறினான். திருடன் பீரோவை உடைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது மாயா திருடனை பார்த்தபடி, ஐயையோ, இதே ஸ்பீடில் போனால் திருடன் பீரோவை உடைச்சிருவானே, நம்ம ஏதாச்சும் பண்ணணும் என்று யோசித்தான். தன்னிடம் இருந்த செல்போனை பயன்படுத்தி போலீஸ் அலாரத்தை ஒலிக்கச் செய்தாள். அதை கேட்ட திருடன், ஐயையோ போலீஸ் வந்துட்டாங்க போலயே, சீக்கிரண்டா கைப்புள்ள என்றபடி வேகமாக வேலையை செய்து கொண்டிருந்தான். ஆனால் மாயா விடவில்லை. இன்னும் சத்தமாக அந்த ஒலியை எழுப்பினாள். அதை கேட்ட திருடன், ஐயையோ போலீஸ் வந்துடுறாங்க போல, நம்ம ஓடிடலாம் என்றபடி வேகமாக ஓட ஆரம்பித்தான். அப்பொழுது கால் தடுக்கி கீழே விழுந்தான். போலீஸும் அதே சமயத்தில் வந்து சேர்ந்தனர். அவரது பெற்றோரும் எழுந்து வந்தனர். அப்பொழுது போலீஸ்காரர், யார் எனக்கு ஃபோன் பண்ணது என்று கேட்டார். அப்பொழுது மாயா, நான் தான் ஃபோன் செய்தேன் என்று கூறினாள். போலீஸ்காரர்கள் மாயாவை பாராட்டினார். இந்த சிறு வயசுல இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்க, ரொம்ப நன்றி என்று கூறினர். பெற்றோர்களும் மாயாவை பாராட்டினர். பாடம்: துணிச்சலும் வேகமான யோசனைகளும் சிக்கலான நேரத்தில் மிகவும் உதவும். நன்றி.